செய்திகளிலே வந்ததான சில காரியங்களை நம்ம மனதிலே வைத்து என்ன செய்ய போகிறோம்? ஜெபிக்க போகிறோம். எல்லா யுத்தங்கள் முற்றிலுமாக முடிவுக்கு வர வேண்டும். காரியங்களுக்காய் ஜெபிக்க போகிறோம். அது ஒரு காரியம். இப்போ மறுபடி இஸ்ரேல் யுத்தம் தீவிரப்படுத்தி கொண்டே இருக்கிறது. இஸ்ரேல் காசா மீது, அதாவது பாலஸ்தீனம் மீது யுத்தத்தை புரிந்து அந்த தேசம் தரைமட்டமாகிவிட்டது. குழந்தைகள் மறுநேரம் சாப்பாட்டுக்காக தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த யுத்தத்தை கொஞ்சம் நிறுத்திவிட்டு, அதுவும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, நிறுத்திவிட்டு iran பக்கம் இஸ்ரேல் திரும்பி இன்றைக்கு பயங்கரமான யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த யுத்தங்கள் முடிவுக்கு வரணும். ஈரானுக்கு ஆதரவாக russia எழும்பும். russia வருகிற போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக பல நாடுகள் வரும், ஈரானுக்கு ஆதரவாக பல நாடுகள் வரும். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால் இயேசுவின் வருகைக்கான அடையாளங்களை குறிக்கிறது. என்றைக்கு iran பக்கம் russia துணை நிற்கிறதோ, என்றைக்கு இஸ்ரேலுக்கு எதிராய் russia எழும்புகிறதோ, அன்றைக்கு இயேசுவின் வருகை சீக்கிரமாய் வரும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஈரானுக்காகவும் இஸ்ரேலுக்காகவும் ஜெபம் பண்ணணும். ரெண்டு தேசங்களும் யுத்தங்கள் தடுத்து நிறுத்தப்படணும். முதல்ல பாலஸ்தீனாவிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் இப்ப ஈரானுக்கு நேராய் திரும்பி கொண்டிருக்கிறது. அங்க என்ன நடக்கிறதுன்னு சொன்ன அணு ஆயுதத்துக்கு எதிராக அந்த இஸ்ரேல் தேசம் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அணு ஆயுதத்தை ஒழிக்கணும் என்கிற நோக்கத்தோடு யுத்தத்தை துவங்குகிறது. இரு நாடுகளுக்கும் பல சேதங்கள். இந்த யுத்தங்களும் முடிவுக்கு வரணும். வேதத்தில் உள்ள தீர்க்க தரிசனங்கள் ஒருவேளை நிறைவேறுகிறதா இருந்தாலும் யுத்தங்களின் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். இது ஒருவேளை வருகைக்கான அடையாளங்களாய் இருந்தாலும், ஆனால் தேவ பிள்ளைகள் ஆயத்தமாகணும், ஜெபிக்கணும். யுத்தங்கள் முடிவுக்கு வரணும். இதனால் பட்டினி, அநேகர் பட்டினியிலே சாவார்கள், சாப்பாடு இல்லாம சாவார்கள். நம்ம ஜெபிப்போம்.